நேற்று மாலை அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அதிமுகவினுடைய தலைமை கழகத்தில் நடைபெற்றிருக்கிறது. என்ன பேசியிருக்கிறார்கள் இந்த அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அப்படிங்கிற கேள்வியோடு பாஜகவினுடைய கூட்டணிக்கு அதிமுகவினுடைய நிர்வாகிகளும் ஒப்புக்கொண்டார்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த கேள்விக்கான விடையை தேடுகிறது இன்றைய செய்தி நிகழ்ச்சி. அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி நேரார். வணக்கம். அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்றைக்கு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்திற்கு மேலே நடந்திருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள்லாம் கலந்து கொண்டிருக்கிறாங்க. வெளியில வந்து பேசின திரு ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கூட்டணி குறித்தெல்லாம் பேசல, ஜெயலலிதாவினுடைய பிறந்தநாளை எப்படி கொண்டாடுறதுன்னு தான் பேசணும், தேர்தலை எப்படி சந்திக்கிறது, அதற்கான வியூகங்கள் எல்லாம் என்னென்னலாம் இருக்கு, எப்படியெல்லாம் அங்கே நிர்வாகிகளை போடுறது அப்படின்னு தான் பேசியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் 1.25 மணி நேரம் மாவட்ட செயலாளர்கள் கூட கலந்து ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி பத்தி எதுவுமே பேசியிருக்க மாட்டாங்களா?
நிச்சயமாக பேசியிருப்பாங்க. ஜெயக்குமாரோட அந்த பேச்சிலே தெளிவாக தெரியுது. மாவட்ட செயலாளர்கள் வந்து தலைமையின் கருத்தை ஏற்றுக்குவாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. That means இபிஎஸும் ஓபிஎஸும் என்ன முடிவெடுத்து, முன்னணி தலைவர்கள் என்ன முடிவெடுத்து ஒரு கருத்தை சொல்கிறாங்களோ அதை மாவட்ட செயலாளர் ஏற்றுக்கொள்வாங்கங்கிற இதை தான் அவர் முன்மொழிகிறாரு.
தொடர்ந்து அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற ஹேஷியங்கள்லாம் தமிழக அரசியல் களத்தில் உலா வந்துகிட்டே இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட பாஜக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போன வாரமே ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை எல்லாம் அவங்களுடைய கூட்டத்தில் அவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இப்போ வரைக்கும் அதிமுக பாஜகவோடு இருக்கிறதா, கூட்டணியில சேரப்போகிறதா அப்படிங்கிற விஷயத்த அதிமுக இப்ப சொல்ல தயங்குகிறதா? ஏன்னா ஜெயக்குமார் சொல்றாரு, தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே நாங்க சொல்றோம் அப்படிங்கிறார்.
நிச்சயமாக வந்து இதை நாம் முக்கியமான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கணும். அவங்க வந்து தேர்தல் தேதி அறிவித்த முறை தான் கூட்டணிங்கிறத சொல்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமையுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டையும் நாம் கருத்தில் கொண்டு பார்த்தோம்னா, பீகாரில் பிஜேபி தன்னோட அலையன்ஸை முடிச்சிட்டு என்டிஏல ஜேடியு மந்திரி இல்லைனாலும் கூட ஜேடியூக்கும் அவங்களுக்குள்ள டீலை முடிச்சிட்டாங்க. அவங்க வெற்றி பெற்ற 5 சீட்டை வந்து ஜேடியு கொடுத்துருக்காங்க. பஸ்வான் கூட ஒரு சீட்டு அதிகம் கொடுத்து முடிச்சுக்கிட்டாங்க. உபேந்திர குஷ்வாவா வெளியேறிட்டாப்ல. மகாராஷ்டிரா பொறுத்தவரையில் பிஜேபியோட பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸில் மாலி, தங்கர், வஞ்சாரா, பிராமின், தமிழர்கள் இவங்களெல்லாம் இணைச்சி தேவேந்திர பட்னாவிஸ் என்ற ஒரு இவங்களுக்கெல்லாம் பொதுவான ஒரு தலைவர், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் சீஃப் மினிஸ்டர்னால அந்த சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டை பிஜேபி பிடிச்சிட்டேங்கிறனால சிவசேனாவுக்கு ஒரு கோபம் இருந்தாலும் கூட சிவசேனா வந்து என்டிஏக்கு உள்ளே தான் இருக்குது. காங்கிரஸும் தேசியவாத காங்கிரஸும் ஒன்றா கூட்டணி அமைஞ்சதுனால சிவசேனா எப்படியும் பிரிஞ்சு போனால் ரெண்டு பேருக்கும் நஷ்டம், சேர்ந்துருவாங்கங்கிற ஒரு பார்வை இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இதுவரை அதிமுக வந்து பாஜகவோட சமீபத்தில் கூட்டணியில் இல்லை. கர்நாடகாவிலையும் அவங்க வந்து பாஜகவை ஆதரிக்கலை. தமிழ்நாட்டில் ஆர்கே நகர்லையும் பாஜகவை அவங்க ஆதரிக்கலை. அவங்க ஆதரிப்பாங்க தமிழிசை தான்.
கடந்த 3 தேர்தல்கள்லையும் கூட அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணியில அவங்க வந்து தனித்து தான் போட்டிட்டாங்க. உள்ளாட்சி தேர்தல் ஆகட்டும், 2016 தேர்தல் ஆகட்டும், 2014 தேர்தல் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தல் ஆகட்டும்.
இதுதான் யதார்த்த நிலைமை. இப்போ வந்து பாஜக என்ன எதிர்பார்க்கும்னா, ஒரு அவங்க கூட்டணிங்கிற லெவலில் முடிவெடுத்து வந்தால் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக சேரணும்னு பாஜக எதிர்பார்க்கும். ஆனால் இவங்க வந்து அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமையுன்னு இவங்க கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாஜக டெல்லி தலைமையை நம்ம உற்று நோக்கணும்னா, அவங்க எய்ம்ஸ் மதுரையில் தொடங்கும் போதும் அதிமுக ஒரு கூட்டணி கட்சி மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணலை. அடுத்தால நாளைக்கு திருப்பூரில் வரும்போது அதிமுக ஒரு கூட்டணி கட்சியாக ட்ரீட் பண்ணுவாங்கங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதை தாண்டி தங்கமணியும் வேலுமணியும் நிர்மலா சீதாராமன் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதில் கூட்டணி பற்றி எதுவுமே பேச மாட்டாங்கன்னா நம்ம அதையும் நம்ம வந்து புறந்தள்ளிடவும் முடியாது. ஸோ அதுக்கு ஒரே ஒரு கூட்டணி பற்றி பேசுவாங்கங்கிறக்குள்ள ஒரே வாய்ப்பு தங்கமணி வேலுமணி நிர்மலா சீதாராமனோட சந்திப்புகளும், அடுத்தபடியாக வந்து பன்னீர்செல்வம் வந்து ஒரு தேசிய கட்சியோட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்னு சொன்னதும் பாஜக கூட்டணிக்கும் அங்கே ஒரு இடம் இருக்குது. ஆனால் எப்படி கூட்டணி, எந்த வகையில் கூட்டணிங்கிறதும் வருமாங்கிறதும் எல்லாமே வந்து தேர்தல் தேதி அறிவித்த முறை தான் தெரியும். ஆனால் ஜெயக்குமார் என்ன மெயின்டைன் பண்ணுறாருன்னா, எங்ககிட்ட வந்து திமுக கூட்டணி உள்ள கட்சிகளும் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு. இதை நாம் எப்படி பார்க்கலான்னா, சப்போஸ் அது பேசிகிட்டு இருந்து அதில் உள்ள கம்யூனிஸ்டுக்குள்ளே யாரோ வர்றாங்கன்னா பாஜக கூட கூட்டணி வைக்க முடியாது, அது உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில். இன்னொரு கருத்தாக என்ன எடுத்துக்கலாம்னா, தேர்தல் கூட்டணி விஷயத்தில் வந்து சில அழுத்தங்களை தவிர்க்கிறதுக்கு வந்து அப்படி தள்ளி போகக்கூடிய ஒரு தள்ளி கொண்டு போகக்கூடிய ஒரு
சில அழுத்தங்கள் அப்படிங்கிறது என்ன அழுத்தம்? அதிமுகவுக்கான அழுத்தமா அல்லது இது பாஜகவுக்கு அதிமுக தரக்கூடிய அழுத்தமா?
பாஜகவுக்கு அதிமுக அந்த அழுத்தம் கொடுக்குதுன்னு சொன்னால் அதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்லாமல் நம்ம அதை சொல்ல முடியாது. நம்ம பொதுவில் வந்து நான் இந்த கருத்தில் வந்து மற்றவங்க வந்து மாறுபட்டு இருக்கிறனால வந்து நானே என் கருத்தை
ஏன் அப்படின்னா தொடர்ந்து அதிமுகவுக்குள்ளேயே சில தலைவர்கள் என்ன சொல்றாங்க, பாஜகவோடு ஏன் கூட்டணி வைக்க கூடாதுன்னு கேட்கறாங்க. சில முக்கிய தலைவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க ஏன் பாஜகவை தோல்ல தூக்கி சுமந்து கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த குழப்பமான சூழல்ல மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கிறது. எப்படி அந்த நிர்வாகிகளை எல்லாம் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சமாளிச்சிருப்பாங்க,
நிச்சயமாக வந்து பாஜக கூட உள்ள அந்த கூட்டணி வேணுங்கிறத ஓப்பனாக யாரும் கமிட் பண்ணல நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் இன்டைரக்டாக வந்து பன்னீர்செல்வத்தோட பேச்சு வந்து பாஜகவை நோக்கி தான் அதில் இருக்குது, அதை நம்ம மறுக்கவும் முடியாது. ஏற்கனவே அவர் வந்து மோடி சொல்லி தான் நான் இணைஞ்சேங்கிற ஒரு கருத்தையும் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஆனால் தம்பித்துறையோட கருத்து வந்து பாஜகவோட இணைந்து பயணம் செல்வது வந்து கஷ்டங்கிறதுல வந்து அந்த இதில் தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இன்னொரு சூழ்நிலைங்க பார்த்தீங்கன்னா, அதிமுக விரும்பக்கூடிய பாமக போன்ற கட்சிகள், அதாவது கூட்டணி பேசிட்டாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. வெளியே நம்ம அவங்களோட அறிக்கைகளை பார்க்கும்போது விரும்புகிறாங்க. இன்றைக்கி கூட பட்ஜெட் அறிக்கையை பார்க்கும்போது திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பட்ஜெட்டை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க.
எதிர்க்கிறாங்க.
டாக்டர் ராமதாஸ், சரத்குமார், GK Vasan போன்றவங்க தான் கொஞ்சம் மைல்டாக அந்த பட்ஜெட்டை வந்து மைல்டாக அணுகியிருக்காங்க போது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஏடிஎம்கே ஆப்ஷன் இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம அதை எடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கட்சியான பாமக மாநில உரிமைகள்ங்கிற முன்னிறுத்தி பேசுகிறாங்க. அதிமுகவும் மாநில உரிமைகள்ங்கிறத முன்னிறுத்தி பேசுகிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, காங்கிரஸ் கூடயும் கூட்டணி வேண்டாம், பாஜகவுடையும் கூட்டணி வேண்டாம், மாநில உரிமைகளை ஜெயலலிதா மாதிரி முன்னிறுத்தி போவோங்கிற ஒரு கருத்தும் அங்கே உள்ள இருக்குது.
ஜெயக்குமாருடைய பேச்சும் அப்படித்தான் இருக்கு. என்ன சொல்றாருன்னா, அதிமுக தலைமையில மெகா கூட்டணி, அமமுக திமுக தவிர யாரு வேண்டுமானாலும் எங்களுடைய கூட்டணிக்குள்ள வரலாம், திமுகவிலிருந்து கூட அந்த திமுக கூட்டணியிலிருந்து கூட எங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது, ஒருவேளை பாஜகவோட தொகுதி உடன்பாடெல்லாம் முடிஞ்சாலும் நாங்க வந்து எங்களுடைய தலைமையில தான் கூட்டணியை நாங்க கட்டுவோம் அப்படின்னு அதிமுக ஒரு பிடிவாதமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயமாக யோசிக்க முடியுமா?
இல்லை, அதிமுக தலைமைங்கிறதுல அவங்க வந்து பிடிவாதம் இல்லை, தெளிவாகவே அதை சொல்கிறாங்க. அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜியில் போகிறாங்கன்னு நம்ம இப்போவுமே உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்காக வந்து பாஜக அதிமுக அலைன்ஸ் நான் ரூல்ட் அவுட் பண்ணி பேசுகிறேன்னு சொல்ல நினைக்கிற மாதிரி அப்படி நான் அதை எதையும் ரூல்ட் அவுட் பண்ணலை. இப்போ உள்ள அந்த அவங்களோட அணுகுமுறை என்ன இருக்குதுன்னா, அதிமுக பாமக போன்ற கட்சிகளோட கூட்டணி அமைத்து கொண்டு மாநில உரிமை, தேசிய கட்சிகள் வந்து மாநில உரிமைக்கு எதிராக இருக்காங்கன்னு அவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணால், திமுக அணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சி, அதோட நிலைப்பாடு வந்து பல விஷயங்களில் வந்து பாஜகவை ஒத்தே இருக்கும். ஒரு சில மதசார்பின்மையை தவிர மற்றபடி பாஜக கொள்கைக்கும் காங்கிரஸ் கொள்கைக்கும் வந்து பெரிய வேறுபாடுகள் ஒன்றும் இருக்காது. இடஒதுக்கீட்டில் உள்ள மேட்டர் உட்பட 10% இடஒதுக்கீடு மேட்டரில் பாஜகவின் கொள்கையும் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்று தாங்கும் போது, மற்ற தமிழகத்தை சார்ந்த பல இஷ்யூஸில் ஒன்று தாங்கும் போது, இவங்க மாநில உரிமைக்கு தேசிய கட்சிகள் எதிர், காங்கிரஸும் எதிர், பாஜக எதிர்னு ஒரு கருத்தை வந்து அதிமுகவும் பாமகவும் இணைந்து முன்வைக்கும் போது, பாஜக ஓட அந்த இன்னைக்கு நிதி வளங்களில் மேகதாது பிரச்சனையில் பாஜகவுக்கு நிலைப்பாடு, இடஒதுக்கீட்டில் பாஜக நிலைப்பாடு, இந்த நிலைப்பாடுகளெல்லாம் வந்து அதிமுக வந்து அதை தான் தம்பிதுரை சொல்கிறாரு. அதிமுக டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, ஒட்டுமொத்த தேசிய கட்சிகளுக்கு எதிருங்கிற ஒரு பார்வையில் காங்கிரஸை கார்னர் பண்ணி திமுகவை கார்னர் பண்ணலாங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு வியூகம் இருக்குது. நான் எது வரப்போகுதுங்கிறதுக்குள்ளே நான் வரல. இந்த
இல்ல, இன்னொரு வியூகம் என்னன்னா, நாங்க தேசிய கட்சிகளோடும் சேர்ந்து கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஓபிஎஸ் சொன்ன பொழுது உடனே எல்லாரும் பேசினாங்க பாஜகவோடு தான் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி அரசியல் தளத்துல பேசினாங்க. ஒருவேளை அதை குழப்பி விடுறதுக்காக அமைச்சர் ஜெயக்குமார் வந்து திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எங்க கிட்ட பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரோ?
இல்லை அப்படி கூட சொல்லலாம். நீங்கள் வந்து பாஜக பேரம் பேசுறது கூட திமுக கூட்டணி கட்சி எங்கள்கிட்ட இருக்காங்க கூட பயன்படுத்திக்கலாம். பாஜகவும் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து மோடி தலைமையில் உள்ள பாஜக வந்து கடுமையான எதிர்ப்பு இருக்குது. கிறிஸ்டின் முஸ்லீம் மைனாரிட்டிஸ் எதிர்க்கிறாங்க, திராவிட கருத்தியலாளர் இருக்காங்க, தமிழ் தேசிய உணர்வாளர் எதிர்க்காங்க, மாநில உரிமை பேசக்கூடியவங்க எதிர்க்காங்க போது கடுமையான எதிர்ப்பு இருந்தாலும் கூட மோடி வந்து தன்னோட பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸுங்கிற அந்த அதிகாரத்தை இழந்த ஜாதிகளையும் அதிகாரத்தை அடைய துடிக்கும் தேவேந்திர குல வேளாளர், முத்தரையர் போன்ற ஜாதிகளையும் இணைக்கணுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி மோடிக்கு இருக்குது. இந்தியா ஃபுல்லாக அதை செய்கிறாங்க. அந்த அமித்ஷாவோட ஸ்ட்ராட்டஜியில் அவங்க வந்து தமிழ்நாட்டிலையும் அவங்க உள்ள நுழைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த 10% இடஒதுக்கீட்டில்
இல்ல, பாஜகவோட தேர்தலை சந்திக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக வந்து தங்களோட கூட்டணியில பாஜக வரணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு சில நிபந்தனைகள்லாம் வைத்திருப்பாங்க. இவ்வளவு தொகுதிகள் தான் தர முடியும், எங்களுடைய தலைமையில தான் நீங்க கூட்டணி கட்ட வேணும், அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து எந்தெந்த தொகுதியை நாங்க தரது அப்படிங்கிற பல பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கிறது இயல்பு தான்.
நிச்சயமாக இருக்குது.
ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி தங்களுடைய கட்சி நிர்வாகிகளை எல்லாத்தையும் ஒரு சேர ஒருமித்த கருத்தாக நம்ம கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு எப்படி ஒப்புக்கொள்ள வைப்பாங்க ஒருங்கிணைப்பாளரும் துணை ஒருங்கிணைப்பாளரும்?
இல்லை, நிச்சயமாக அது அவங்க கான்சென்சஸாக மெஜாரிட்டி முடிவு தான் எடுத்தாகணும். அதனால தான் வந்து இபிஎஸும் ஓபிஎஸும் கட்சி நிர்வாகிகளோட கருத்தை உணர்ந்து கட்சி நன்மைக்காக தான் அந்த முடிவு எடுத்தாகணும். நீங்கள் அதில் வந்து அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட டிஸ்கஷனில் கருத்து வேறுபாடுகளை களைஞ்சி ஒரு முடிவு எடுக்கும்போது ரெண்டு பேருமே ஒற்றுமையாக போகக்கூடிய லெவல் தான் அவங்க இருக்கணும். இதில் என்ன பார்வைன்னா, 98ல் வாஜ்பாய் தலைமையை ஜெயலலிதா ஏற்கும்போது ஜெயலலிதா ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் லீடர். அப்போ வந்து வாஜ்பாயால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஜெயலலிதாவை மீறி இங்கே வந்து ஒன்றும் கொடி நாட்ட முடியல. மேலும் அவங்களும் வந்து மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய பாமக மதிமுக மாதிரி அவங்களும் வந்து அந்த காலகட்டத்தில் திமுகவோட கூட்டணி போயிட்டாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. மோடி ஒரு எஸ்டாப்ளிஷ் லீடர், அவருக்குன்னு இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலங்கள்லையும் வியூகம் வச்சு அவங்க போகிறாங்க. தமிழ்நாட்டிலையும் அவங்க வியூகத்தை அமைச்சிட்டாங்க. சசிகலாவை முதலமைச்சர் பதவியை கொடுக்காததுலேருந்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒரு அரசியலில் தன்னை அடையாளப்படுத்த துடிக்கும் ஒரு சமுதாயத்தை ரெகனைஸ் பண்ணுறதுலேருந்து அவங்க வந்து முன்னேறிய வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்ததுலேருந்து ஒரு போர்ஷன் ஆஃப் நாடார்களை அவங்க தன்வசப்படுத்துறதுலேருந்து அவங்களும் ஒரு சோஷியல் ஸ்ட்ராட்டஜியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே உருவாக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து இந்த கூட்டணி வந்து மோடி தலைமையில் போகுதுன்னு வைங்க, அப்போ பாஜக வந்து தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் நாளைக்கு கால் ஊன்றக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தியாட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிர்வாகிகள்ல அதிமுக முக்கிய தலைவர்கள்ல பாதி பேர் வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போகலாம், பாதி பேர் வந்து போவேணாம், பாதி பேர் வந்து தனித்து நிக்கலாம்னு கூட உள்ளுக்குள்ள வந்து பல்வேறு சர்ச்சைகளை எழுவது கண்டிப்பாக இயல்புதான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து கட்டி எழுப்பி கூட்டிட்டு போறோம் அப்படின்னா ஒருவேளை ஒருங்கிணைப்பாளரும் துணை ஒருங்கிணைப்பாளரும் நம்ம வந்து ப்ரீ போல் எலெக்ஷன் இல்லாம போஸ்ட் போல் அலையன்ஸ்ல வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஹேஷியம் இருக்குமா?
இல்லை, இந்த உணர்வு வந்து அதிமுக மட்டும் இருக்குதா, டெல்லி பாஜக தலைமைக்கும் இதே உணர்வு தான் இருக்காங்கிறதுல தான் நான் வேறுபடுறேன். தமிழக பாஜகவினர் வந்து கூட்டணி வேணும்னு தெளிவாக விரும்புகிறாங்க. அவங்க பேச்சுகளெல்லாம் தெளிவாக தெரியுது. தம்பித்துறைக்கு அவங்க பதில் கொடுக்கறதில்லை. அவங்களோட அந்த வேறுபாடுகள், முன்னாடி இருக்கக்கூடிய வேறுபாடுகளுக்கும் இப்பொழுதுள்ள வேறுபாடுகளும் பொன் ராதாகிருஷ்ணன் பேச்சு, தமிழிசை சவுந்தரராஜன் பேச்சிலெல்லாம் தெளிவாக தெரிகிறது. அதில் வந்து மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் டெல்லி பாஜக இதில் என்ன நினைக்குதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியல. மோடியோட நடவடிக்கைகள் நாளைக்கு பார்க்கும்போது கூட உண்மையிலேயே கூட்டணி அவங்க அமைக்கணும்னு இருந்தால் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லலாம். இந்த ஜெயலலிதாவுக்கு அப்புறம் இந்த கட்சி விழுந்துருனை கட்சியில் எடப்பாடி வந்து முதல்வராக இருந்து அதை கட்டி காத்து போகிறாருங்கிற ஏதாவது ஒரு பாராட்டு ஒரு வார்த்தை சொல்லலாம். அப்படி ஏதாவது வார்த்தை வருதாங்கன்னு நம்ம பார்த்தா தான் அவங்க வந்து விரும்புகிறாங்கங்கிற ஒரு விரும்புவாங்கிறதுக்கு ஒரு தரவுகளாட்டு அதை நாம் எடுத்துக்க முடியும். அதே வேளையில் வந்து இவங்க வந்து ஒரு அம்சப்படி மாநில உரிமைகள்னு பாமக போன்ற கட்சிகளோட சேர்ந்து போகிறதுக்குள்ள ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருந்தால் இவங்க தலைமையில் இருந்தாலும் கூட இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் வந்து மோடி வந்து தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லாத தலைவர்னு மோடி எடுத்துக்க முடியாது. மோடிக்கு வந்து மத்திய பிரதேச ராஜஸ்தானில் மோடிக்கு ஏன் பின்னாடி வந்து எஸ்சி எஸ்டிக்காக கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தாரு. அதை திருமாவளவன் போன்றவங்க எதிர்க்கலாம், அவங்க அரசியலுக்காக அவங்க விசிகான்னு கட்சி நடத்திட்டு இருக்காங்க, அவங்க மோடி எதிர்த்தான் தீரணும். ஆனால் படித்த எஸ்சி எஸ்டிக்கு நமக்காக தான் மோடி இந்த கஷ்டத்தை பட்டாருங்கிறது எப்படி தெரியாமல் இருக்கும்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் படித்த எஸ்சி எஸ்டி எல்லாம் முன்னோட எவ்வளவுக்குள்ளே படித்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து மோடிக்கு இந்த பின்னடைவு ஏன் வர்றேன்னா
ஆனா தொடர்ந்து தமிழகத்துல மத்திய பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை எதிர்க்கக்கூடிய மனநிலை தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கு. எதிர்கட்சிகள் அதை வலியுறுத்துறாங்களோ இல்ல பொதுமக்கள் வலியுறுத்துறாங்களோ அது ரெண்டாவது விஷயம்.
நீங்கள் நீங்கள் அதை
ஆனா அது எலெக்ஷன்ல கூட்டணி அப்படின்னு வரும் பொழுது அந்த ஆன்டி இன்குபென்சி ஆல்ரெடி இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் சேர்த்துல வரும்.
நிச்சயமாக வந்து அதனால தான் முதல் சுற்றில் சொல்லும்போது வந்து மாநில உரிமைகள்னு அவங்க ரெண்டு தேசிய கட்சிகளும் எதிராக போகக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியும் வச்சிருக்காங்கன்னு சொல்ல வந்தேன். ரெண்டாவது வந்து மோடிக்கு வந்து இன்னைக்கு ஓபிசிக்கு வந்து கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் வந்து ஓபிசி கமிஷன் கொடுக்கணும்னு கேட்டாங்க. ஓபிசியான மோடி தான் அதை பண்ணி கொடுத்தாரு. இதை ஓபிசி சமூகத்தை சேர்ந்த எம்ப்ளாயிஸுக்கு இது தெளிவாகவே தெரியும். அடுத்தபடியாக வந்து அப்பர் காஸ்ட்டுக்குள்ள இட ஒதுக்கீடு திமுக அண்ணா திமுக அதில் மாறுபட்டாலும் கூட அவங்க வந்து வெள்ளாள முதலியார், பிள்ளைமாறு, நாட்டுக்கோட்டை செட்டியார் போன்ற பல சமூகங்கள் அதில் இருக்காங்க. பிராமணர்கள் மட்டும் இல்லை, நீங்கள் பிராமணர்கள் மட்டும் அதில் வச்சு பேசுகிறதும் சரியாக இருக்காது. அதில் வந்து அந்த வாக்காளர்கள் வந்து மோடிக்கு சாதகமாக மோடி மீது ஒரு பற்றுதலோடு இருக்காங்க. So Hindu conscious is coupled with caste கான்சியஸ்ங்கிற அடிப்படையில் Modi upper caste, OBC, SC ST, Birsa முண்டான்னு ஒரு ட்ரைபலை முன்னிறுத்தி, நான் தமிழ்நாடு சென்ட்ரிக்கு அது பொருந்தாதனால கூட எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். பட் இந்த 21 அசம்பிளி தொகுதியில் எலெக்ஷன் நடக்கும்போது எஸ்சி எஸ்டி இங்கே மன்னிக்கவும் கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ் வந்து இங்கே 10-15% மேலே சோளிங்கர்லேருந்து ஒட்டப்படாரம் வரை இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து இதுதான் இன்னைக்கு அதிமுகவுக்கு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்கும். அந்த ஃபேக்டரில் இந்த எதிர்ப்பு இருக்குது. அப்போ இதை எப்படி அதிமுக அணுகுங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்து தான் அதிமுக வந்து பாஜக கூட்டணியை வந்து முடிவு பண்ணலாம்.
ஒருவேளை இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்லாம் அவங்க கன்சிடர் பண்ணி ப்ரீபோல் அலையன்ஸ் வேண்டாம் நமக்கு, மேபி நம்ம வந்து போஸ்ட்போல் அலையன்ஸுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே பாஜக இல்லாம அதிமுக மற்ற மாநில கட்சிகளோட சேர்ந்து போட்டியிட்டு அவங்க எல்லாம் எம்பிக்களை வாங்கிட்டு ஒருவேளை மத்தியில மறுபடியும் பாஜக ஆட்சி அமைந்தது அப்படின்னா இங்க பாஜக எம்பிக்கள் வருவாங்களா? அதையும் பாஜக கன்சிடர் பண்ணும் இல்லையா? ஏன்னா அதிமுகவோட அலையன்ஸ் வச்சோம்னா நமக்கான எம்பிக்கள் கிடைப்பாங்க அப்படிங்கிறது அவங்க யோசிப்பாங்க இல்லையா?
நிச்சயமாக தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் போன்றவர்கள்லாம் அதிமுக அலையன்ஸை தெளிவாக விரும்புகிறாங்க. அது அவங்களோட பேச்சில் நடவடிக்கைகளில் தெள்ள தெளிவாக தெரியுது. அகில இந்திய பாஜகவும் இந்த முடிவு எடுத்து அதிமுகவை அணுகலாம். ஆனால் இதுவரை அகில இந்திய பாஜக அதிமுகவை அணுகிற மாதிரி எந்த ஒரு தரவுகளும் நமக்கு இல்லைங்கிறதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு அணுக மாட்டாங்க, வெளிப்படையாக வரமாட்டாங்கலாம் நான் சொல்ல விரும்பலை. ஒருவேளையில் அவங்களுக்கு வந்து திமுக வந்து வெற்றி பெற்றாலும் நாளைக்கு நம்ம கூட வருவாங்க. 2014 நாம் எடுத்த ஸ்ட்ராட்டஜியை எடுக்கலாம். திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், யார் ஜெயித்தாலும் நாளைக்கு எம்பின்னு வரும்போது வந்து நாம் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் நமக்கு ஆதரவு தருவாங்கங்கிற ஒரு ஒரு முடிவையும் அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்ஷார்ட் திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து 40 சீட்டையும் ஸ்வீப் பண்ணிடக்கூடாது, கருத்து கணிப்புகள்லாம் 40 அவங்க வருவாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சூழல் வந்து வரக்கூடாதுங்கிற ஒரு வியூகமும் எடுக்கலாம். என்ன வியூகத்தை அவங்க எடுக்க போகிறாங்கங்கிறது போக போகத்தான் செய்யும். எதையும் வந்து ஒப்பீனியனேட்டாட்டு அறுதிட்டு உறுதியாக எந்த இதையும் சொல்ல முடியாது. எல்லாரும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்து தங்கள் லீடர்ஷிப்புக்கு எது நல்லது, தங்கள் கட்சிக்கு எது நல்லதுன்னு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படின்னா 2014 எடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி, ஜெயலலிதாவினுடைய ஸ்ட்ராட்டஜியை சரி நம்ம பாஜகவெல்லாம் வேணாம், நம்ம தனித்தே போட்டியிட்டு பார்ப்போம் அப்படின்னு தைரியமாக அதிமுக களம் காணுமா? ஏன்னா தொடர்ந்து நாங்க கூட்டணியோடு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிறதுல இவ்வளோ பெரிய குழப்பங்கள், உள்ளுக்குள்ள கட்சியினுடைய தலைவர்களுக்குள்ளேயே வித்தியாசமான கருத்துக்களை நிலவி கொண்டு இருக்குது. அப்ப என்ன முடிவு எடுப்பாங்க இவங்க ரெண்டு பேர்?
நிச்சயமாக அந்த முடிவு எடுக்கக்கூடிய நிலைமையில அதிமுக இல்லை. அன்னைக்கு ஜெயலலிதா அந்த முடிவு எடுத்தாங்கன்னா திமுகவும் காங்கிரஸும் தனிச்சு நின்று ஸ்டாலின் வந்து கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜியோ அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து தான் போனார் அன்னைக்கு. ஆக அன்னைக்குள்ள சூழ்நிலை வேறு, இன்னைக்குள்ள சூழ்நிலை வேறு. இன்னைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணியாக இருக்கிறாங்க. ஜெயலலிதாவை வந்து தப்பி தான் 2016 பிழைச்சாங்கிற நிலைமையில தான் 2016 நிலைமை இருக்குது. அந்த 2016 அதிமுகவையே ஈக்குவலாக வந்த திமுக வந்து இன்னைக்கு வந்து கூடுதலாக மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஐ போன்ற கட்சிகள் மோடி எதிர்ப்புங்கிற ஒரு தெளிவான அகில இந்திய நிலைப்பாடு. ஸ்டாலின் வந்து தன்னை மோடி எதிர்ப்பாளராக தான் காட்டுறாரு. மோடியோட ஒரு ஆளு எடப்பாடிங்கிற அளவுக்கு தான் தன்னை முன்னெடுத்து கொண்டு போறாரு. இந்த சூழ்நிலையில வந்து அதிமுக வந்து கூட்டணி இல்லாமல் இருக்க முடியாது. ரெண்டு விதமாக அந்த கூட்டணி போகலாம்.
சொல்லுங்க.
ஒன்று நிலையான ஆட்சி மோடியால் தான் தர முடியும். மோடி வந்து பெரியார் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகவும் ஒரு இழிவான தொழிலை செய்து கொண்டு தன் தொழிலையே மாற்றின ஒரு ஆள், நீச்சின்னெல்லாம் சொல்லக்கூடிய லெவலில் உள்ள ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு பிரதமராக வந்திருக்கிறாரு. திராவிட இயக்கம் வந்து இதை பாராட்டணுங்கிற மாதிரி மோடியை வந்து நிலையான ஆட்சி மோடி தான் தர முடியும்னு மோடியை ப்ரொஜெக்ட் பண்ணியும் போகலாம். இன்னொரு விதத்தில் வந்து பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் மாநில உரிமைக்கு எதிரானவை. மாநில உரிமைகளை வந்து நாம தான் ஜெயலலிதா தான் நிறைவேற்றினாங்க, நாம நிறைவேற்றுவோம், நம்ம வந்து நீட் இந்த விஷயங்கள் எதையுமே எங்களுக்கு கேட்கல, நிதி ஆதாரங்களை மத்திய அரசு எங்களுக்கு தரல, முத்தலாக்கில் எங்கள் ஸ்டாண்டு வந்து இஸ்லாமிய சமூக மக்கள் மத்தியில் தான் இருக்குது, இது மேகதாதுல நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணலை, ஸ்டாலின் சொல்கிறதெல்லாம் பொய், நாங்கள் ஒன்றும் மோடிக்கு டம்மியாக ஒன்றும் இல்லை, நாங்கள் இண்டிபெண்ட் லீடர், அவர் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம்.
இல்லை, இதையெல்லாம் அவங்க சொல்லி இது பண்ணலாம். ஆனா நேற்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிஞ்ச உடனே வெளியில வந்த துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் கிட்ட எல்லாரும் கேட்கறாங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு பிரஸ் பீப்புள் கேட்டுக்கும்போது திங்கட்கிழமை சாயங்காலம் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு நான் பேசுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஏன் திங்கட்கிழமை வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறது அதிமுக? ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை திருப்பூருக்கு பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரத்துக்காக வருகிறாரு, பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்றாரு. ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச உடனே திங்கட்கிழமை நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு என்ன அர்த்தமாக புரிந்து கொள்ளலாம்?
இல்லை, பாஜகவோட கூட்டணிங்கிறது முழுமையாக ரூல் அவுட் பண்ண முடியாது. என்றாலும் அதுக்குள்ள மாடாலிட்டிஸ் எப்படி, என்டிஏல அதிமுக சேர்தா, அதிமுக தலைமையில் பாஜக வருதா போன்ற மாடாலிட்டிஸும் அதுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் வந்து திங்கக்கிழமை பேசுகிறேன்னு அவர் சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டில் வந்து முதலமைச்சர் பேசுவார்னு சொல்லும்போது அண்ணன் பேசுவார்னு முதலமைச்சர் இவரை சொல்லிடுறார்.
சொல்லிட்டு போறாரு.
ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒன்று இருக்குது. United you may we may win, but divided will ஃபாலுங்கிறதுல அவங்க ஒத்த கருத்தில் கான்சன்ஸில் போகணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள தெளிவாகவே இருக்கு.
இல்ல, அதெல்லாம் வந்து கட்சிக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறாங்க, எல்லாத்தையும் நிர்வகிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய வாதமா இருந்தாலும், நான் திங்கட்கிழமை உங்களை பார்த்து பேசுவேன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மோடியினுடைய வருகையும் திங்கட்கிழமை நான் வந்து செய்தியாளர்களை சந்திப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறதா இந்த இடத்துல கேள்வி.
ரெண்டு பேரும் ப்ரூடன்ட் பொலிட்டிஷியன்ஸ். நிச்சயமா தேர்தல் தேதிகளை அறிவிக்கப்படலை. அவங்க தேர்தல் தேதி அறிவிச்ச முறை தான் கூட்டணிங்கிறத அவங்க எல்லாருமே வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட ஒரு நாள் மோடியோட நடவடிக்கைகள் என்னன்னு பார்த்துக்கிட்டும். ஆனால் திங்கக்கிழமையே ஒன்றும் அவங்க முடிச்சு ஒன்றும் பேசிட மாட்டாங்க. ஏன்னா அரசியலுங்கிறது வந்து கையை பொத்தி வச்சுக்கிட்டு ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி கடுமையாக பேரம் பேசுனதுனால தான் ஒரு கட்சி தன்னோட பலத்தையும் இதே முழுமையாக கொண்டு வர முடியும். அதை வந்து ஜெயலலிதா கூட இருந்த அவங்க வந்து தெரியாதவங்களில் எப்படி எந்தெந்த கட்சி எப்படி டீல் பண்ணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சவங்க தான். ஆக திங்கட்கிழமையும் அவசரப்பட்டு எதையும் அவங்க பண்ணிட மாட்டாங்க. நிதானமாக எல்லா ஆப்ஷன்ஸையும் பார்த்து தான் அவங்க தங்கள் காய்களை நகர்த்திட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகுதான் எங்களுடைய கூட்டணி வரும் அப்படின்னா அந்த நிதானம் ஏதோ ஒரு காரணத்துக்காக நிதானம் அப்படின்னா அந்த காரணம் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ஏதாவது பிரச்சனையா வந்ததுன்னா அதை எப்படி சமாளிக்க போறாங்க, எதற்காக வந்து அதிமுக காத்து கொண்டிருக்கிறது கூட்டணி அறிவிக்கிறதுல அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் சில நாள்ல பதில் தெரிஞ்சிடும். நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆனால் ஒரு விஷயம்
ரொம்ப சுருக்கமா
தெளிவாகுது, ஏடிஎம்கே வந்து இண்டிபெண்டாக தங்க நலனுக்கு எது பெற்றோ அதை பண்ணலாம். அது எப்படியும் இருக்கலாம்.
கண்டிப்பாக அது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட அதை பேசியிருக்கலாம். அதற்கான அந்த ரகசியம்னு அவங்க சொல்றது எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல வெளிவரப்போகிறது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரங்கத்திற்கே வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. இத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.